வணக்கம், பாலமுருகன். நடிகர் விஜய்க்கு பிறந்தநாள் வந்துருச்சு. அதனால அவருக்கு வாழ்த்து செய்தி போட்டிருக்காரு ஒரு ஆள். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டிலேயே ஆள துடிக்கக்கூடிய, வெறி பிடிச்சிருக்கக்கூடிய, தமிழ் மண்ணை தூக்கி நட்டமா நிப்பாட்டக்கூடிய செந்தமிழன் சீமான்னு தன்னை சொல்லிட்டு இருக்கக்கூடிய மலையாள செபஸ்டி சைமன் செபஸ்டி தான் அந்த ஆளு. அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த பதிவை வாசிக்கிறதுக்கு கண்ணு ரெண்டு கண்ணு பத்தாது, 2000 கண்ணு தேவை. அது இல்லாம அவரை புகழ்ந்து தள்ளி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதை நீங்க கேளுங்க.
தமிழ் அங்கே செத்து கிடக்கிறான், தமிழச்சி அம்மனமா கிடக்கிறா, கண்டையம் பணம்லாம் கற்பழிச்சு கொலை செய்கிறேன். இங்க 127 தளபதி இருக்கிறேன். சின்ன தளபதி, பெரிய தளபதி, சந்து தளபதி, பொந்து தளபதி, வந்த தளபதி, நொந்த தளபதி. ஏடை என்ன தளபதி கண்ட? எந்த படையை நீ இயக்குன? எந்த படையை இயக்குன சொல்லு? தமிழ் தேசியனத்திற்கென்று 6 படையை கட்டி ஒரு நாட்டை கட்டி நிர்வகித்து உலக அரங்கிற்கு இனத்தின் வீரத்தையும் மானத்தையும் உயர்த்தி காட்டி என் தலைவனே போட்டுக்கொள்ளடையா தளபதி என்று சும்மா. ஏன்னா தமிழனை சில்லற பயல்கள்னு நினைக்கிறது, சில்லற பயல். இவனே அப்படித்தானே பேசிட்டு இருக்கான். திரையரங்கில் போய் கத்துறது, உணர்ச்சி வசப்படுறது, கூச்சப்படுறது, அப்படியே பூட்டிக்கிட்டு உள்ள தீ வச்சு கொளுத்தி விட்டு போனான் அயோக்கிய பயல். எல்லா பயலும் வெண்டு தாளில் சுவரொட்டி வள்ளுவர் கொடுத்துட்டு ஒரு எடுபட்ட பையன் நான் பாக்குறேன். கடவுளே வா, காத்திருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்றம். நாங்கெல்லாம் அதை கூட்டி பெருக்கி வாசல்ல முறவா செஞ்சு உட்காந்துருக்கோம்டா நாய், ஏண்டா நாய் அயோக்கிய பயல்களா? இவங்களெல்லாம் ஏறி மிதிக்க ஒரு ஆள் இல்லாம ஆள் ஆளுக்கு பேசிட்டு வா ஆட்சி அமைச்சர். ஒரு நாற்காலி தாண்டா இருக்கு, அதுக்கு 1,00,000 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு எங்கிட்டு உட்காக்கிறது? இசை நாற்காலியா போட்டியா நடத்த போறிய?
அதாவது நாமும் எத்தனையோ தலைவர்களை நம்ம பார்த்திருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருடைய சர்வீஸோடைய அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட அரசியல் தலைவர்களை பார்த்திருப்போம். ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் ஒவ்வொரு விதமான கொள்கையை உடையவர்கள். அந்த கொள்கை மக்களுக்கு நடைமுறைக்கு வருதோ அல்லது வரலையோ அதெல்லாம் வேற விஷயம். ஆனா இந்த கொள்கையை தான் நான் மக்களுக்கு கொண்டுட்டு வரப்போகிறேன், இந்த கொள்கை மக்களுக்கு நல்ல கொள்கை அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னாடி வந்ததுக்கு பிறகு அவர்கள் அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்களா அல்லது அதை மறுக்கிறார்களா என்பது அரசியல்ல ஓட்டா மாறும். அதைத்தான் இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கு. பழைய காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் நம்ம பார்த்துக்கக்கூடிய அரசியல் கொள்கைங்கிறது காங்கிரஸ், ரெண்டாவது திமுக, அதன் பிறகு அதிமுக, இம்மட்டு தான் இருக்கக்கூடிய அரசியல் கொள்கைங்கிறது. இதுல காங்கிரஸ்ங்கிறது மிகப்பெரிய பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே சேர்ந்துக்கிட்டு இங்க உட்காந்து நாட்டையே கொள்ளையடிச்சுக்கிட்டு நாட்டையே நாசம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கால பார்ப்பன காங்கிரஸ், அதாவது இந்த காலத்துல இருக்கக்கூடிய பிஜேபி மாதிரி. அதன் பிறகு பெரியாருடைய மிகப்பெரிய ஆளுமை உள்ள வந்ததுக்கு பிறகு காங்கிரஸ், அதாவது அந்த கால காங்கிரஸ், இப்ப இருக்கக்கூடிய பிஜேபி மாதிரி அந்த கால காங்கிரஸை அடிச்சு ஓட ஓட விரட்டி பொன் விழாவே கொண்டாடி முடிச்சதுக்கு பிறகு தமிழ்நாட்டுல திராவிட கருத்தியல்ங்கிறது மிக ஆழமாக வேரூன்றியது அந்த அறிஞர் அண்ணா மூலமாக. அதன் பிறகு அவர் இறந்ததுக்கு பிறகு கலைஞர் வந்தாரு, அது முடிஞ்சு. இதுல கருத்து வேறுபாடாகி எம்ஜிஆர் வர்றாரு, ஜெயலலிதா வர்றாங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய கொள்கைகள்ல இரண்டு பேர் தனித்தனித்தனியான நபர்களை தான் எதிர்த்து கொண்டார்களே தவிர திமுகவுடைய அடிப்படை நாதமாக இருக்கக்கூடிய திராவிட கருத்தியலை இரண்டு கட்சிகளும் எதிர்க்கவே கிடையாது. இரண்டுமே அவர்கள் அனைவரும் ஒரு வேரில் பூத்திருக்கக்கூடிய இரண்டு கிளைகளாகத்தான் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அதுதான் அதிமுகவும் திமுகவும். இப்ப புதுசா 14 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் கொடூரமான ஒரு கட்சின்னு ஒண்ணு வந்திருக்கு. அந்த கட்சிக்கு பேர் தான் நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சி என்ன வேலை பார்க்கும்னா அது எல்லா வேலையும் பார்க்கும். நீங்க ஒரு 100 ரூபா நோட்டை லைட்டா இப்படி நீட்டி காட்டிங்கன்னா அந்த 100 ரூபாய்க்கு என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையும் அது செய்யும். அந்த அந்த வேலை செய்யறதுக்கு அந்த கட்சியோட தலைவர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆளுக்கு குறைந்தபட்ச கூச்சம்ங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏய்யா, முந்தானத்து நீ ஒரு பேச்ச பேசுன, அத நேத்திக்கு காலையில அந்த பேச்சை நீ மறுத்த, இன்னைக்கு காலையில அந்த பேச்சுக்கு புதுசா ஒரு விளக்கம் தரியே அப்படின்னு கேட்டா வெக்கமே இல்லாம உங்க முன்னாடி சிரிச்சுக்கிட்டு வந்து நிக்கக்கூடிய கேடி கும்பல் தான் இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய சீமானும் இன்ன பிற அல்ல கைகளும். அந்த ரேஞ்சுக்கு இவனுக்கு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி ஒரு உருட்டின கதை தான் விஜய்க்கு இவனுங்க போட்டிருக்கக்கூடிய போஸ்ட். விஜய்க்கு நீ முதல்ல போடலாமா? நான் என்ன கேட்கிறேன்னா, நாங்கெல்லாம் திராவிடர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள், பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் ஒரு பொழுதும் பிஜேபியில் இருக்கக்கூடிய அந்த தலைவர்களுக்கு, RSS இருக்கக்கூடிய அந்த மோகன் பகவத் வகைராக்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் பிறந்த நாள் வாழ்த்து நாங்கள் போடுமா? எங்களுடைய கொள்கை என்ன? எங்களுடைய கொள்கைங்கிறது சமதர்மம். அவங்களுடைய கொள்கை என்ன? சனாதனம். இரண்டும் ஏட்டா போட்டியா இருக்கக்கூடிய பயங்கரமான நேர் எதிர் எதிராக இருக்கக்கூடிய அரசியல் இரு துருவங்கள். உனக்கு பிறந்த நாளும் போட முடியாது, ஒரு மயிரும் போட முடியாது போயான்னு சொல்லிட்டு நாம் நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கோம். நீ செத்தா என்ன பிரச்சனை? அந்த அளவுக்கு கொள்கை வெறியில இருக்கக்கூடிய நம்மளுடைய நம்ம கிட்ட வந்துகிட்டு அவங்கள பத்தி நம்ம பேசினா அவங்களோட கொள்கையை நாளொரு மேனியும் பொழுது வனமும் கிழித்து தோரணம் கட்டி தொங்க விடுவது மட்டும்தான் நம்மளோட வேலை. அவங்களுக்கு பிறந்த நாள் வந்துச்சுன்னா என்ன, செத்த நாள் வந்துச்சுன்னா நமக்கு என்ன, அந்த ரேஞ்சில் நம்ம இங்க பயணம் பண்ணிட்டு இருக்கும் போது இவன் ரொம்ப வீரிய புலியாக, அதாவது அரசியல்ல சினிமா என் பேச்செல்லாம் பேசுறதுக்கு இங்க நமக்கு 2 நாள் பத்தாது, ஒரு வீடியோ பத்தாது, ஓராயிரம் நாட்கள் நமக்கு தேவைப்படும். அவ்வளவு வார்த்தைகளை கொட்டி இறைச்சு வச்சக்கூடிய இந்த நாக்கு இன்னைக்கு அந்த தம்பி அந்த நடிகர் விஜய் பயங்கரமான அவரோட உடல் ஆளுமை, மக்களை கவர்ந்தாரு இழுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவுல ஒரு அறிக்கை விட்டுருக்கியே கேடுகிட்ட சைமனே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா அப்படிங்கிறத மறுபடியும் நம்ம கேட்கிறோம். நீ என்னென்னலாம் சொல்லியிருக்க, இதே விஜயை வச்சு நீ என்னென்னலாம் சொல்லியிருக்க, இதே உனக்கு சொம்படிக்கிறாங்க பாரு பின்னாடி உட்காந்துக்கிட்டு, அவன் எவ்வளவு வீடியோக்குள்ள இங்க இறக்கு இறக்குன்னு இறக்கி இருக்கான். எவ்வளவு கேவலமான ஒரு மானிட பிறப்பிலேயே கடைசி ஈன பிறப்பா இருக்கக்கூடிய நீ அந்த விஜய்க்கு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அம்பேத்கரை படி, அண்ணலை படி, பெரியாரை படி சொல்லியிருக்கார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய தம்பி அனில் குஞ்சுகள் எல்லாமே அதை படிக்கிறாங்க, படிக்காம போறாங்க. நீ என்னத்த சொன்ன? நீ பெரியாரை படி அண்ணலை படின்னு சொல்லக்கூடிய கும்பலா நீ முதல்ல. கடைசியில என்னடான்னா கூட்டணி போட்டு அடிக்கிறதுக்கு 2026ல வெக்கமே இல்லாம இந்த சாட்டை மாமா பைய சொல்றான். அதான் அண்ணன் வந்துகிட்டு சொல்லிட்டார்ல, கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் போய்கொண்டிருக்கின்றது. என்னடா இங்க நடந்துகிட்டு இருக்குது? எங்களெல்லாம் பார்த்தா நான் கேன பயமா தெரியுதா உங்களுக்கு? முதல்ல வெக்கமாவே இருக்காதடா. நீங்க பேசிருக்கக்கூடிய பேச்சுல நீரில் எழுதிய எழுத்திய கிடையாது, காற்றில் எழுதிய எழுத்து கிடையாது, அனைத்து எழுத்துக்களும் இங்கே பதிவாக இருக்கிறது. யூடியூப்பை திறந்தா உங்களுடைய பேச்சு தான் பொழுதனைக்கு இங்க ஓடிட்டு இருக்கு. காலங்காத்தால பேசின பேச்ச எப்படா வெக்கமே இல்லாம மதியம் வந்து மாத்தி பேசுறீங்க அப்படின்னு நாங்க கேட்கல. ஏன்னா நீ மாத்தி பேசுறதுக்குன்னு தான் பிறந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜென்மம். அதனால எங்களுக்கு அதெல்லாம் பெரிய அளவுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தல. ஆனா மக்கள் இருக்கான் பாரு, சாதாரணமான மக்கள், அவன் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுறான். இவனுங்கெல்லாம் சோறு தான் தின்றானுங்களா இல்ல வேற எதையாவது தின்றானுங்களா? எப்படி இப்படி எல்லாம் இருக்கிறாங்க இவங்க? இவங்க என்ன மாதிரி மனநிலையில முதல்ல வாழ்றாங்க? இவங்க எல்லாம் முதல்ல மனுஷங்க தானா, இல்ல ஏலியன்ஸா, இல்ல வெளிநாட்டுல வேற்று கிரகத்துல கீழே இறங்கி வந்தாங்களா? இவங்க எல்லாம் ஊருக்குள்ள வேட்டி சட்டையை கட்டிட்டு அலையிறாங்களே, அந்த ரேஞ்சுக்கு உங்களை பாக்குறாங்க. நீங்க எல்லாம் வந்துகிட்டு இந்த விஜய்க்கு, நடிகர் விஜய்க்கு வந்துகிட்டு நீங்க வாழ்த்து சொல்றீங்க. குறைந்தபட்சம் உங்களுக்கு அறம் இருக்கா? குறைந்தபட்சம் முதல்ல உங்களுக்கு அரசியல் பண்பு இருக்கா? குறைந்தபட்சம் உங்களுக்கு முதல்ல நேர்மை இருக்கா? நீங்க எல்லாம் யாரு? நீங்க எல்லாம் எதுக்கு இப்படி அரசியல் பண்றீங்க? உங்களை நம்பி உங்க பின்னால் நிற்கக்கூடிய இந்த தம்பிகளை நினைத்தால்தான் நமக்கு வருத்தமாக இருக்கிறது. உங்களோடு சேர்ந்து வழக்கமாக பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் என்பார்கள். இந்த உங்களை மாதிரி நாரப்பைய நாரோடு சேர்ந்து பூவும் சேர்ந்து நார்ன கதையா தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி இருக்கு. நீங்க எல்லாம் பிறந்த நாள் வாழ்த்து சொல்வது உங்களுக்கு ஒரு கேடு. அந்த கேடை வந்து பதிவு பண்றீங்க தெரியுமா, அது அதை விட பெரிய பெரிய கேடு, சாப கேடு. உங்களுடைய கட்சி, உங்களுடைய தலைவர், உங்களுடைய கொள்கை, உங்களுடைய வழிகாட்டுதல் கேவலத்திலும் கேவலம், பார்க்க சகிக்காத கேவலம்.
ஆரம்பிக்கலாங்களா?